ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைய வீடியோவில் வந்து யூனியன் பேங்க்கில் பர்சனல் லோன் ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம். யூனியன் பேங்க்கில் ஆறு வகையான பர்சனல் லோன் இருக்குது. Union Bank Professional Personal Loan Scheme, doctor, engineer, architect, chartered accountant இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் தொழில் பண்ணுறவங்களுக்காக வழங்கக்கூடிய கடன். Union Women Professional Personal Loan Scheme, பெண்கள் வந்து யார் யாரெல்லாம் ப்ரொஃபஷ்னலான தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்குன்னு வழங்கப்படுகிற கடன். Union Personal Salaried Individual other than government employees, government எம்ப்ளாயீஸாக இல்லாமல் தனியார் நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுற விமன்களுக்கு வழங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். Union Personal Loan non salaried, சம்பளம் வாங்காமல் தொழில் செய்கிறவங்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். Personal loan under special retail lending scheme for government employees, கவர்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்காக உருவாக்கின திட்டம். லோன் ஸ்கீம், ஏற்கனவே ஹவுசிங் லோன் வாங்கி நல்லா கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பர்சனல் லோன் வழங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த ஆறு திட்டத்தில் வந்து Union Professional Personal Loan Scheme அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பர்சனல் லோன் கீழே எவ்வளோ லோன் கிடைக்கும், யார் யாரெல்லாம் வாங்க முடியும், எவ்வளோ வட்டி, எவ்வளோ நாளில் நம்ம திரும்ப கட்டணும், என்னென்ன சார்ஜஸ்னால் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், செக்யூரிட்டி டாக்குமெண்ட்ஸு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிற ஏ டு இசட் விவரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Banker Voice. நீங்கள் இன்னும் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் எங்களுடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். சம்பளம் வாங்கினாலும் சரி, சம்பளம் வாங்காமல் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆர்கிடெக்டாவோ சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாவோ கம்பெனி செக்ரட்டரி, காஸ்ட் அக்கௌண்டன்ட் இந்த மாதிரியான ப்ரொஃபஷ்னல் ஜாப்பு பண்ணுறவங்களுக்காக அவங்களுடைய பண தேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்கீம் தான் வந்து Union Professional Personal Loan Scheme. இந்த திட்டத்துக்கு கீழே எந்த ஒரு தனிப்பட்ட தேவைக்காகவோ அல்லது தொழிலோட வளர்ச்சிக்காகவோ லோன் பணத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகபட்சமாக இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து கடன் வசதி வந்து பெற முடியும். இந்த திட்டத்துக்கு கீழே கடன் வாங்குறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து சம்பாரித்தோம் அப்படின்னா மட்டும்தான் கடன் பெறறதுக்கு தகுதியானவங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டு வயதுக்கு மேலேயும், நான் சேலரிடு அதாவது தொழில் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா இருபத்தைந்து வயதுக்கு மேலேயும் இருக்கணும். சம்பளம் வாங்குறவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே அவங்க வாங்கின கடனை வந்து திரும்ப செலுத்தணும். தொழில் செய்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அறுபத்தஞ்சி வயசு ஆகிறதுக்குள்ளே அவங்க வாங்கின கடனை வந்து திரும்ப செலுத்தணும்.
இந்த திட்டத்துக்கு கீழே கடன் வாங்குறவங்களுக்கு வட்டியாக வந்து நேரடியாக நம்மளுடைய சம்பளம் வந்து யூனியன் பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகுது அப்படியா இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய சிபில் ஸ்கோரு எழுநூறுக்கு மேலே இருந்தது அப்படின்னா eleven point seven five percentage rate of இன்ட்ரெஸ்ட்டும், எழுநூறுக்கு கீழே இருந்ததுன்னா டுவெல் பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. சம்பளம் வேறு ஏதாவது ஒரு வங்கியில் வாங்குறவங்களா இருந்து யூனியன் பேங்க்கில் நம்ம அந்த லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எழுநூறுக்கு மேலே ரே சிபில் இருக்கவங்களுக்கு twelve point two five percentage rate of இன்ட்ரெஸ்ட்டும், எழுநூறுக்கு கீழே சிபில் ஸ்கோர் இருக்கவங்களுக்கு வந்து twelve point five zero percentage rate of இன்ட்ரெஸ்ட்டும் charge பண்ணுறாங்க. நான் சேலரிடு, அதாவது தொழில் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா twelve point seven five percentage rate of இன்ட்ரெஸ்ட்லேருந்து thirteen percentage rate of interest வரைக்கும் வந்து வட்டி வந்து சிபில் ஸ்கோரை பொறுத்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வாங்கிய கடனை எவ்வளோ நாளில் திரும்ப செலுத்தணும் அப்படின்னா, நம்ம வாங்கின கடனை அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்தே கட்டணும். மாரட்டோரியம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு வருடம், அதாவது அறுபது இஎம்ஐக்குள்ளே நம்ம வாங்கிய பர்சனல் லோனை வந்து திரும்ப செலுத்தியாகணும். ப்ரீபேமெண்ட் பெனால்ட்டி, அதாவது நம்ம வாங்கிய கடனை நம்ம எவ்வளோ நாளில் கட்டுறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறோமோ அதுக்கு முன்னதாகவே ஒரு வேளை கட்டி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்காக முன்கூட்டி செலுத்த வேண்டிய தொகைக்கு ஏதாவது சார்ஜஸ் பிடிப்பாங்களா அப்படின்னா எந்தவித ப்ரீபேமெண்ட் பெனால்ட்டி சார்ஜஸும் கிடையாது. நம்ம வாங்குகிற கடனுக்கு என்ன அடமானம் இல்லாட்டி ஜாமீன் கையெழுத்து யார் போடணும் அப்படின்னா, கடன் வாங்குறவங்க அவங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ கூட வந்து கோ அப்ளிகண்ட்டாக கையெழுத்து மட்டும் போட்டால் போதுமானது. ஒருவேளை அவங்களுடைய கணவர் இறந்துட்டார், இல்லாட்டினா வந்து அவங்களுக்கு வந்து விதவையாக இருக்காங்க, அந்த மாதிரி கேஸாக இருந்தது அப்படின்னா ஏழ்நூறுக்கும் மேலே சிபில் இருந்து அந்த லோன் அமௌண்ட்டுக்கு தகுதியானவங்க யாராக இருந்தாலும் கையெழுத்து போட்டு கடன் வசதி பெற்றுக்கொள்ள முடியும். யூனியன் பேங்க்கில் ப்ரொஃபஷனல் பர்சனல் லோன் ஸ்கீம் கீழே கடன் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னா, முதல்ல Aadhaar card, PAN card, voter I D, driving licence இந்த மாதிரி அவங்களுடைய ஐடென்டிட்டி அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் அட்ரஸுக்காக telephone bill, ration card, E B bill, rent agreement இந்த மாதிரி அவங்களுடைய அட்ரஸ் தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்ததுனால போதுமானது. இது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, எங்கே சேலரி வருதோ அந்த பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட்டு, ஃபார்ம் சிக்ஸ்டீன், ரெண்டு மாத சம்பள ரசீது, மூணு ஃபோட்டோஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே லோனுக்காக தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மேலும் விவரங்களுக்கு யூனியன் பேங்க்கோட வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து பதிலளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.